இவ ரோசி தான் தபார்னு எழுந்திரிச்சுக்கிட்டு வெளியில் வர்றேன். சரி ஃபோனை ஜன்னலில் வச்சோமே எடுக்கணும்னு வந்தா இது வாசல்லையே படுத்து கிடக்கு. இங்கே பாரு ரோசி. ஆ தெரியுதா கோணையெல்லாம் கூப்பிட்றோன்னு தெரியுதா? ஆ என்னவா மூக்கு வேர்த்துருச்சா? இன்னைக்கு நண்டு குழம்பு மோப்பம் பிடிச்சிட்டா? அடேங்கப்பா. ஆ நண்டு குழம்புனாவும் அங்கேயே வந்து படுத்துட்டா மாமா. விறகு அங்கே சமைச்சிக்கிட்டு இருந்தேன்ல விறகடுப்புல, அங்கேயே வந்து படுத்துட்டா. இதே தயிர் சோறு மோர் சோறுனா பால் சோறுனா ஓடிடுறா. ரோசி ரோசி கூப்பிடுறேன்ல, இங்கே பாரு, திரும்பி பாரு. ஆடேங்கப்பா. ம் இரு, தலைவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு இப்போத்தான். சாப்பிட்டு முடிச்சு வரவும் உனக்கு தாண்டி அடுத்து சாப்பாடு. இதே மாதிரி தான் தயிர் சோறும் பால் சோறும் போட்டால் சாப்பிடணும் சரியா? ஏய் இங்கே இல்ல, நல்லா தூங்குது. தூங்குறியா தூங்குற மாதிரி நடிக்கிறியா? நண்டை கழுவிட்டு வந்தேன், இது வந்துச்சு பார்த்துக்க. அந்த நண்டெல்லாம் கழுவிட்டு அந்த தண்ணி வரும்ல, அந்த வாடைக்கு வந்துச்சு. மோப்பம் பிடிக்காத, ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம், உனக்கு போடுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நெத்தியில் பார்த்தா இங்கே பொட்டு யாரா வச்சு விட்டா? ஒருவேளை வைரவா வைரவான்னு உங்கள் அம்மா ஏதோ சந்தனத்தை வச்சு விட்டுருச்சாக்குன்னு பார்த்தேன். சிவா வந்தேன், என்னடா அது அப்படின்ட்டு, நான் தாம்மா வச்சு விட்டேன். அது நெத்தியில் அது வைக்கவுமே அழகா இருக்கு பாரு. ஏய் இரு, உனக்கு வெயிட்டிங் வருது சாப்பாடு. ஏய் இப்போதானே அங்கே படுத்திருந்த, இப்போ அதுக்குள்ளே வந்து இங்கே படுத்துருக்குற. ஏன் அவர் சாப்பிட வேணாமா? ரோசி சாப்பிட வேணாமா? அடே எங்கள் அப்பா காதை சிலுப்புனா போடுவார். என் புருஷன் சாப்பிட வேணாமா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு? ஆளப்பரியா போடுவார் உனக்கு சாப்பாடு. உனக்கும் சேர்த்து தான் நான் வடிக்கிறேன். மாமா நீங்கள் எங்கடா அந்த பயவுல சாப்பாடு போடுவாங்களா மாட்டாங்களோன்னு திருப்பியும் நீ பார்க்குற மாதிரியே வந்து படுத்துருக்கு பாரு. ம் குறை வேஷம் போடாத நீ, குறை வேஷம் இங்கே நீ பாரு, குறை வேஷம்லாம் போடாத. ஆ தூங்கிக்கிட்டே என்ன காலை சவட்டை அடிக்கிறா தெரியுதா உனக்கு நான் பேசுறதெல்லாம்? ஏ ரோசே, அடேங்கப்பா நடிப்புடி நீ, நடிக்காதடி. ஆனா நீ சரியான காரியக்காரிடி, காரியக்காரி. ஏமாமா எல்லாருக்கிட்டையும் மசிஞ்சு போய்க்கிறது இது ரோசி. ம்.